இன்னைக்கு என்னென்னாச்சுன்னா, இன்னைக்கு எல்லா பிள்ளைகளையும் நேற்று ஊர்லேருந்து வந்தேன் பார்த்தீங்களா, பிள்ளைகளை அவட்டி கூட்டு வந்துட்டேன். கூட்டு வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா அந்த வீட்டில் சரியான வெக்க பார்த்துட்டு இருக்க முடியல. அதனால் கூட்டு வந்து அவ்வளோ பிரியாணி வாங்கணும். இன்னைக்கு பிரியாணி வாங்கி எல்லாம் சாப்பிட்டு இன்னைக்கு எனக்கு வந்து என்னச்சுன்னா, இந்த கருத்தரிசி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கருத்தரிசி சோறு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து கருத்தரிசி எனக்கு பொங்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. எனக்கு கருத்தரிசி பொங்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு கருத்தரிசி சோறு வைக்க போகிறேன், வச்சுட்டு இருக்கேன். எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் ஏன்னா கழுவ வேண்டி இருக்குது. கழுவிட்டு பிள்ளைகள்லாம் உட்காந்துட்டு சிக்கன் வாங்கினேன். சிக்கன் பொரிச்சு இன்றைக்கி வந்து சிக்கனை வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சிக்கனை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. சிக்கன் பொரிக்குன்னு சொல்லி நீ சிக்கன் வாங்கியிருக்கேன். சிக்கனை கழுவி ஊற வச்சு சாயங்காலம் போல் பிள்ளைகளுக்கெல்லாம் பொரிச்சு கொடுக்கணும். மேலே கொடுத்தா மேலே சாப்பிடும் மாடியில் வச்சு. என்ன பழங்கள்லாம் வாங்கியாச்சு. இங்கே வந்து கொஞ்சம் ஏசியை போட்டேன். என்ன அதான் உட்காந்து ஏசியை போட்டு எல்லாம் உட்காந்து முத்து சடைச்சா முத்து நல்லா பிரியாணி சாப்பிட்டு நல்லா இருக்கா முத்து. அதானம்மா? ஆ, என் மூத்த மகன் எங்கே இருக்கா? இல்லை ஆ சொல்ல மகா. என் தம்பி மகனா இருக்கா, ராஜினா இருக்கா. எல்லாம் பிரியாணி சாப்பிட்டாச்சு. அந்த ரெண்டும் வரல, செல்லுக்கு தானே வரல, தெரியும் எனக்கு. செல்லு வந்து செல்லை நோண்டிகிட்டே இருக்கும். யார்? தர்சினி. தர்சினியும் ஸ்ரீயாவும் செல்லு எடுக்கூடாது. செல்லுக்காக நீ வரல. நீ பிரியாணி போச்சு இன்னைக்கு, அவ்வளோதான். இல்லை நல்லா பிரியாணி தின்னுக்கலாம். பிரியாணி பழம் சிக்கன் இங்கே இருக்க, சிக்கன் திங்கலாம். இங்கே வந்து என் மனம் இங்கே இருக்கான், இங்கே படுத்து கிடக்கான். ஏன்னா வெக்கையில் இருக்க முடியல நண்பர்களே, ரொம்ப வெக்க. எங்கள் வீடு ரொம்ப சீட்டை பற்றியில் வெக்கையில் இருக்க முடியல. அதான் பிள்ளைகளை கூட்டு வந்துட்டேன். எனக்கே இருக்க முடியல. ஒருத்தன் சாப்பிட்டு ஆகி போயிட்டான், விசுனுங்க ஆகி போயிட்டான். ஆ சரி ரைட்டு, படுத்துக்கோ. பழந்துன்னு இருக்கான், படுத்துக்கோ. ஒரு வாரமாக பிள்ளைகள் வெக்கையில் கிடந்திருக்கு. அதான் கூட்டு வந்து இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்களா, உட்காந்தாச்சு வீட்டில். சரி, சிக்கனை வந்து விரவியெல்லாம் வைக்கணும், வச்சுட்டு பொரிக்கணும். காமிக்கணும்.
ஸ்டார்ட்.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு. பிள்ளைகளுக்கு வந்து என்னென்ன தர்பூசணி வேணும். வெயில் பார்த்தீங்களா, தர்பூசணி பழம் நல்ல பழம் வேணும் பார்த்தீங்களா. என் முத்தம்மாக்கு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பறிச்சு தர்பூசணி சாப்பிடணுமா முத்தம்மா? வா. நம்ம அவளுக்காக, அவளுக்கு தர்பூசணி ரொம்ப பிடிக்கும். என்னம்மா யாருக்காக வேணும் இருந்ததுமா? யாருக்காக வாங்கினது? சார் சூப்பரா இருக்கு நீங்களா?
எப்போ பாப்பா தாங்க முடியல.
ஏன்? அப்பா, என் பிள்ளை எனக்கும் வாங்கியிருக்கான்.
அப்ப அது 4 நாள் குளிக்கல.
நான் காலையில என் மகன் குளிச்சுட்டு வந்தா தெரியுமா என்ன பண்ணி தரேன். எனக்கு அவளுக்காக தான் வாங்கிட்டேன்.
அப்ப எங்களுக்கு?
ஆ அவ தின்னு போட்டு அது இதை வைப்பா இல்ல, அதை சாப்பிடு நீ.
எங்களுக்காக? ஓ
அதுதானவா? எப்படி வேணும்? சின்னதாக வேணுமா பெருசா வேணுமா? இது வேணுமா? ரைட்.
ஏய், சைக்கிள் சாவி பார்த்தீங்களா?
என்னது?
சைக்கிள் சாவி.
சைக்கிள் சாவியா?
சைக்கிள் சாவி I know.
சாப்பிடுவோம்.
ஆ, புண்ணு.
இல்லை, சும்மா புண்ணு இருக்கே என் பிள்ளைக்கு. ஐயோ, சரி போ.
ம்.
இந்த சிக்கன் வாங்கியாச்சு. பிள்ளைகளுக்கு சிக்கன் பிடிச்சிருந்தா சிக்கனை கழுவ போகிறேன். சிக்கனை கழுவிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா இந்த மாதிரி செஞ்சேனே?
இந்தா.
ஆ.
ம் ம் மரியாதை வைக்கும்.
இவ்வளோ சிக்கனை பொரிச்சு கொடுத்தா பிள்ளைகள் அவ்வளோ சாப்பிடுங்கல்ல உட்காந்து. இன்னைக்கு அதான் இன்னைக்கு ஒரு 2 கிலோ சிக்கன் எட்டு வந்தேன். பார்த்தீங்களா? நல்ல பீஸ்.
பெரிய பீஸ் எனக்கு.
கழுவி இந்த விரவி வச்சாதான் இது எப்படி ஒரு 1.5 மணி நேரம் இருந்தால் தான் இது வந்து நல்ல இந்த இது இந்த தயிர் ஈர எலுமிச்சம்பழம் எல்லாம் ஊற்றி வச்சா சீக்கிரம் வெந்துடும் பார்த்துருங்க. ஏன்னா நல்லா உடனே இதாகும். திங்கிறதுக்கு மாவாக இருக்கும். எண்ணெயில் போட்டு உடனே எடுத்துடலாம். அதில் வேற வச்சுல காமிக்க பாருங்க. ஏன் இப்படி கூட்டமாக நிற்கிய?
அப்போ தனித்தனியாக நிற்கணும்.
சும்மா நில்லுங்க, உட்காருங்க.
நீ உட்காரு. இதுல யார் பின்னாடி இருக்கா? நீ வந்து உட்காரு.
சரி,
ஆ, அதுல உட்காரு. நீ சேர்ல தான் உட்காருவியோ? சரி, உட்காருங்க.
வாங்கி ஒரு மாதிரி வச்சு போடுவோம் பார்த்துக்கோ.
முதல்ல
அது என்னது?
முதல்ல நம்ம காம்ப்ரஸ் மாவு போடலாம்.
எம்மா எம்மா, பிரவுன் கலரா
சரி.
காம்ப்ரஸ் மாவு.
இருக்கே, அது என்னது?
காம்பசுமா போடணும்.
ஆமா, காம்ப்ரஸ்.
ஆ, முதல்ல காம்பசுமா போடணும்.
ஸ்பூன் இருக்கா?
எதுனாலும்.
இல்ல, எது முதல்ல போட்டாலும் பிரச்சனை கிடையாது.
என்ன வேணும் உனக்கு?
என்ன வேணும்?
பூனா என்ன?
இக்கணும்.
என்ன செய்ய போறா?
உள்ள போட போறாங்க.
இப்போ சிக்கனு கிண்ட போறேன்.
மஞ்சத்தூள் போடு. மஞ்சப்பொடி, வத்தத்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் 65,
நீ சொல்லி கொடு.
ம் ம் லெமன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சை, லெமன்.
சரி, முதல்ல நம்ம மஞ்சத்தூள் போடலாம்.
போடு.
என்னது?
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்.
போதும் போதும்.
ஓ, ரொம்ப போடக்கூடாதோ?
ஆமாம்.
அதுக்கப்புறம் இது பேர் என்னது? வத்தப்பொடி.
ஆமாம், வத்தல் பொடி.
வத்தப்பொடி போடலாம்.
ஆ.
இது நிறைய போட்டா.
கறி மசாலா தூள்.
கொஞ்சம் தானா? கறி மசாலா.
ம்.
இது ஆ ஆ, 65, chicken 65 மாவு.
65. 65 chicken. ம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
வேறு லெமன்.
போடலாமா? புளி.
புளிஞ்ச லெமன் முத்துக்கு.
தயிர்.
தயிர் கொடு.
தயிர்.
ம்.
நல்ல வேற சிக்கன் பலிக்காம.
உப்பு புளுத்தி போட்டுரு.
ம்.
உப்பு அவட்டி போடணுமா? ஏன் என்ன இந்த அப்படி டப்பா வட்டி போடுறப்போ ஆளை பாரு ஆளை.
கொடுங்க.
ம்.
அம்மா.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் தான் போடணும்.
அந்த கையை வச்சு அப்படியே முத்துக்கு ஒரு முத்தம் கொடுங்க.
ஆ.
முத்து கண்ணில் தேய்ச்சி விட்ருங்க.
வேறு வேறு.
கார்ன்ஃப்ளவர் மாவு.
என்னம்மா?
கார்ன்ஃப்ளவர்.
கார்ன்ஃப்ளவரா?
நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க என்னம்மா பண்றீங்க? ம்?
அது திங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா.
எப்படி அவ பொரிச்சு தருவா திங்கிட்டு இருக்கீங்களா?
ரெடி ஆகிட்டு
ம்? அவ ஏன் பொரிச்சு தருவா திங்கினானே? மகா கொஞ்சம் அழகா இருக்குல்ல சே. அவ மண்டை என்னது?
முட்டாச்சி மண்டை மாதிரி.
அவ மூஞ்சி தான் அம்சமா இருக்கு.
முட்டாச்சி முட்டாச்சி மாதிரியே இருக்குண்ணே.
அழகா இருக்கு. ஆ?
முட்டாச்சி மாதிரியே இருக்கு.
முட்டாச்சி மாதிரி இருக்கா?
நீ தான் முட்டாச்சி. உனிய நீ இப்போ வயசானதுக்கப்புறம் எல்லாரும் உனிய முட்டை முத்து முத்துன்னுலாம் கூட மாட்டாங்க. முட்டை முத்து முட்டை முத்துன்னு கூடுவாங்க.
அவ முட்டை முத்து கூப்பிடுறா, முட்டை முத்துன்னு. என் மகா அழகில.
நானே.
ஆமா.
கிளவி மாதிரி இருக்கா அழகியா?
நானே.
நீ கிளவி. இன்னொரு பழம் வேணுமா? இன்னொரு பழம் வேணுமா? இன்னொரு பழம் வேணுமா?
வாங்க, புளி சேர்ப்போம்.
வேண்டாம், போதும். தயிர் சேர்த்துருக்கோங்க.
வத்தப்பொடி போடுங்க.
ஆ?
வாயில தான் போடணும் வத்தப்பொடியை.
வத்தப்பொடி போடுவோம்.
வத்தப்பொடி போடணுமா?
எல்லாம் போட்டாச்சு.
சிக்கனுக்கு நல்ல பிரிஞ்சு வளவு, பிசைஞ்சு வளவு.
நல்லா பிசைஞ்சு இப்படி இப்படி வருது. ம்.
பொரிச்சு தருவியா?
ஆ.
என்னத்த பொரிச்சா போ.
முத்து சாப்பிடுங்கம்மா.
ஆ, அவ அக்காக்காரி வந்து பொரிச்சு கொடுப்பா, இவ மாடியில உட்காந்து திம்பா. அது தெரியுமா? ஆ?
முத்து நல்லா கருங்கோழியா தின்றுப்பான்னு நினைக்கிறேன். நல்லா கரு கருன்னு இருக்கா.
யாரு கருப்பா இருக்கா? இல்ல அவ அழகில. நீ லைட் அது தப்பு.
நான் கலரா இருக்கேன்.
இல்ல இல்ல, லைட்டு வந்தா அப்படிதான் இருக்கும். என் மகனை இப்படி நின்னு பாரு. அவ இங்க பாரு. இப்படி நின்னு பாரு.
எப்படி இருந்தாலும் பார்த்து எப்படின்னு பார்த்தாலும் பன்னி குட்டி பன்னி குட்டி மாதிரி தான் இருக்கும்.
இப்படி இப்படி வா, இப்படி வா, இங்க வா, இப்படி பாரு. இப்போ என்ன அழகா இருக்கல?
இப்போ அண்டங்காக்கா மாதிரி இருக்கா.
வாயில வந்துடும் வாயில. ஆமா, நீ என்ன மாதிரி ஆயிரம் பேர் சொல்லிட்டு எனக்கு நீ அழகி.
காக்கா.
என் லாஸ்ட் மகா.
காக்கா.
அவ அழகே அழகு.
அதான் குளிக்கவே மாட்டேங்குது ஃபுல்லா.
ஆமா, அழகே அழகு. அவ அவளை கோவப்பட வைக்கணும்னா இப்போ வந்து அவ ரொம்ப வந்து அப்பா மேல ஆ?
ஒரு நாத்தம். டிஸ்டர்ப்.
என்னது கூடாதா?
டிஸ்டர்ப் பண்ண
ம்.
டக்குன்னு மிதியில கால் இருக்கும் போது ஏக்கப்பட்டு எந்திக்க ஒரு மிதி.
ஆளை பாரு, ஆளை. என் மகளே ஒரு அடி அடிச்சாலும் கோபத்தானா வரும் அவளுக்கு. பா, பெரிய அழகியா அண்டங்கக்கா.
வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஏ அம்மா.
வலிக்குடி.
பிள்ளைய பக்கத்துல பேய வச்சிருக்கு மூஞ்சி மாறைய பாரு.
பேய வச்சிருக்கா பிள்ளை மேல. ஆளு பாரு, ஆளை ஜெயிச்சு பாரு.
பன்னிக்குட்டி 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 பன்னிக்குட்டி. ஓய் பன்னிக்குட்டி.
போயிடு. போயிடு.
சொல்லிட்டா.
ம்.
இப்போ விரைய வச்சாச்சு. ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு.
என்ன சொன்ன?
ஒரு
என்ன சொன்ன சொல்லு, என்ன சொன்ன?
விரைய வச்சாச்சு. ஒரு 1.5 மணி.
சரி.
அண்ணா உப்பு இருக்கான்னு பார்த்தீங்களா?
எல்லாரும் சொல்றீங்க உங்க பிள்ளைகளை வச்சு வீடியோ எடுங்க, இதில் வச்சு வீடியோ எடுத்துட்டாலும் சொல்லு.
இப்ப விரைய வச்சாச்சு. ஒரு 1.5 மணி நேரம்.
ஆ அது எத்தனை மணி சொல்றாரு? ஆ சரி ஓகே.
தெரியுமா வருது.
1.5 மணி நேரம் கழிச்சு பொரிக்கவும்.
எனக்கு வந்து கருத்தரிசி சோறு வந்து வெந்து ஆகுது. கருத்தரிசி சோறு,
விஷ்ணு உப்பு கரெக்டாக
சம்பா அரிசின்னு சொல்லுங்கண்ணே.
அதான் சம்பாரிசி சோறு.
ம் நீ கருப்பும்பிய சிவப்பும்பிய மக்களுக்கு புரியாண்டமா?
ஆமாம், மக்களுக்கு எல்லாரும் புரியும்.
சரி.
கருத்தரிசி சோறுனால மக்களுக்கு புரியுங்க.
பொரிக்கும் போது காரம் இல்லையா?
என்ன நான் ஆ நல்லா இருக்கா?
காரம் இருக்கு. காரம் இல்லை இருக்கு. பார்த்து போடு.
ரொம்ப முருகிட்டு போடுமா.
விஷ்ணு மனம்
இப்படி போடுறியா? கையில் பட்டக்கூடாது. இப்படி போடு. பயந்துட்டா. இப்படி போடு. நான் போட்டா?
போடுங்க.
இப்போ வந்து நாங்கள் சிக்கன் போட போகிறோம். சின்ன பிள்ளை கையில் பட்டக்கூடாது, அதனால நான் போடுறேன். பிடிச்சி பத்தியா? இப்படி உட்காந்து திங்கணும்.
செம்மையா இருக்கு.
ஆமாம், இவன் என்ன எங்கே போனா?
ஆ கேளுங்க.
யாரு
தின்னு பொறுக்கி போட வந்துட்டான் நீ.
மாடியில
பொரிக்க போட கரெக்டாக வந்துட்டான்.
ஆ
சாப்பிடுங்களா?
1 மினிட்டா? ரைட்டு. இது இவ்வளோ நேரம் வச்சாதான் அந்த உடனே வந்து கறி எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
சாஃப்டா இருக்கும்.
வார வார
அம்மா, மேல இருந்து ஏதோ கல்லு
என் மகனை சொல்லிடுங்க, கிண்டுமா கை அடேங்க கிரிக்கெட்.
இல்லை சும்மா இல்லை.
ஒரு துண்டு துணியை வச்சுக்க கையில.
அதுல அசிங்கம்.
கலர் பொடியே போடல. ஆ மனம் நல்லா இருக்க,
மனோ நல்லா இருக்கு.
மனம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இல்ல இப்படி பிடிக்க பத்தியில உடனே பிடிக்கும்.
கை வச்சு பிடிச்சிக்கோங்கண்ணே.
ஆ
அடுப்ப கொஞ்சம் கூட முன்ன
அடுப்பு அணைஞ்சிட்டு
அடுப்பு அணைஞ்சிட்டு.
ஓ, அணைஞ்ச விளக்குல தான் அடுப்பு பொரிச்சிட்டு இருக்குமா?
இது எங்கள லைட்டருங்க.
லைட்டரா?
லைட்டர் எடுத்து விடுங்க.
சிக்கனை அவங்க ஒன்று திங்க வந்துட்டானுவோ. உட்காந்து மாதிரி தான் நீங்கள் சரியான ஆள் தான் நீங்களா? ஆ என்ன உட்காந்துருக்கீங்களா?
சும்மா சும்மா உட்காந்து
ஆ பொரிக்கிறதா? தரிசனி மட்டும் இல்லை, தரிசனி மட்டும் இருந்தா ஆ கொண்டாங்க கொண்டாங்க போடுங்க போடுங்கம்பா. ஆ கேட்டை பூட்டிட்டு வா.
முத்து டயட்ல இருக்கா, சிக்கன் சாப்பிட மாட்டா.
யாரு முத்து டைட்டா? ஆ
டயட் தானம்மா? முத்துக்கு சிக்கன் கிடையாது.
ஆ தட்டு எல்லாம் சிக்கன் சாப்பிட வெயிட்டிங்.
எவ்வளோ வரும்?
நல்லா தான் இருக்கு. என்ன இப்போ சிக்கன் பொரிக்கிறது? ஆனால் கொஞ்சம் வெயில் இன்னைக்கு அதிகம்.
ஓலி
ஆமாம்,
என்ன சொல்லுவாங்க?
காத்தடிக்கு.
அகினி அகினிசா.
விஷ்ணு காத்தடிக்கு.
இல்லை சும்மேரி
மகா என்ன சட்டி பக்கத்துல இருக்க?
தம்பி சும்மேரி.
அப்பா இருக்கும்போது போடு சரியா?
சொல்ல சொல்ல கேட்க.
எல்லாரும் மூஞ்சி கருப்பா இருக்கியா அவ்வளோ நேரம்?
எல்லாருக்கும் கருப்பா தான் இருக்கு.
ஆ
நான் மட்டும் தான் வெள்ளையா இருக்கேன்.
அது இந்த டைம் வந்து கொஞ்சம் பாராயிட்டு.
எல்லாம் கருப்பா இருக்கு.
முத்து அதோட கருப்பா இருப்பாங்க.
மோய் மோய் கூட்டிக்கலாமோ?
வாய் வை முத்தம்மா, முத்தம்மா தான் அவ அஜி போலயே இருக்கா.
கொஞ்சம் கூட்டிக்கலாமோ?
முட்டாச்சி மாதிரி இருக்கான்.
அங்க காமிக்கிற.
நண்பர்களே, இப்போ நம்ம என்னன்னா சிக்கன் பொரிச்சிட்டு இருக்கோம்.
ஆ வேற என்ன பண்றிய?
பாருங்க சிக்கன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
அடுப்பு குட்டிக்கலாமா?
அடுப்பு கூட்டி வைக்க தான் பார்த்தேன், டக்குன்னு இதாகிடக்கூடாதுன்னு பார்க்கேன்.
கொஞ்சம் லைட்டா.
காத்தடிக்குது எனக்கும்.
பூச்சிச்சு விழுந்துடாம டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்டாக நல்லா இருக்கும்.
இப்ப காக்கா மேல போகுது.
ஃப்ளேவர்
ஆ
ஆமா, இப்போ காக்கா கக்கா போடுறாங்க.
காக்கா மேல போகுது.
காக்கா பறந்து வேலை கொட்ட.
நீ எதுக்கியா இருக்கா?
சிக்கன் கூட நீங்க
ஆ
நீ எதுக்கு இருக்கா?
எதுக்கு இருக்கீங்க? நீங்க எதுக்கு இருக்கீங்க?
ஆ எது நாங்களாட்டு வேலை செய்கிறோம், நீ எதுக்கு இருக்கா?
நீங்க எதுக்கு இருக்கீங்க? என்ன செஞ்சிய?
முத்து அடிமா, முத்து தான் ராசாத்தி.
ஏன் ராசாத்தி
சரிங்களா? காய்ச்சிருக்கா? புடலைங்கா
கார்ல எனக்கு சிக்கன் செமையா வருது.
புடலைங்கா புடலைங்க, இன்னொரு புடலைங்க காய்ச்சிருக்கு.
நம்ம சிக்கன் சாப்பிடணுங்கிறதுக்காக ஒரு கோழி செத்துருக்கு. நம்ம சிக்கன் சாப்பிடணுங்கிறதுக்காக ஒரு கோழி செத்துருக்கு.
நம்ம மாடு சாப்பிடணும், மாடு.
அப்பா பாத்துக்கோ.
அப்பா சாப்பிடணும்னா
அப்படி அப்பதான்
கொல கொலன்னு இருக்கா?
இல்லைண்ணே, அப்படி பொல பொலன்னு இருக்குல்ல.
வெந்துட்டு எடுத்துருவோம்.
ஆ ரைட். இதோ உங்களுக்காக.
நம்ம ரெண்டு பேரும் ஷேர்.
எப்படில எடுக்கா?
இப்படி எடுக்கணும்.
எடுத்து ஒன்று கடிச்சு பாரு.
வாங்க தலைவன் இருக்கான்.
நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிடுறேன்.
என் தலைவன் அதுக்கு பக்கத்துல இருக்கான். இந்தா.
சிக்கன் பொரிச்சு பாரு. நீ தின்னு பாருல, ரசிக்க பாருல.
நம்ம சிக்கன் வந்திருக்கான்னு பார்க்க போறோம்.
பாரு, நீ பேசுறத பார்த்தா வந்துட்டா.
கொஞ்சம்
ஆ போடலாமா?
கொஞ்சம்.
உப்பு சாதானா? அவ போட்டு தட்டிட போடல. ஆ தின்னதை போடாத.
சாப்பிட்டே சாப்பிட்டோம்.
அது கொடுத்தா இல்லை படபடன்னு சாப்பிடும்.
ம் வந்துட்டானே பாருங்க.
ஆ.
இது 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 சாப்பிட்டு, இது சாப்பிட்டு. கரு.
மாமா கொடு. என்னதுல? மாமா கொடு. இல்ல, மாமா கொடு.
நீங்க தான் கார அசிங்கமாக்கி
சரி அம்மா, வாயால பேசு, மூக்கால பேசுறது.
வாயால தான் பேசுவோம்.
கொழுப்ப கொடு வேணா. அதான் எல்லாம் காலியாச்சு உப்பு ஆ.
எங்கப்பா இது? எங்க உப்பு?
வயிற்றுக்குள்ள
உப்பு புண்ணி காலி ஆயிட்டு.
வயிற்றுக்குள்ள
கோழி.
ம்
ம் என்னல?
ஓகே, எங்களுக்கு சிக்கன் பிடிச்சோம், நீங்கள் எல்லாம் சாப்பிட்ருக்கோம். ஓகே, அடுத்த வாட்டி வந்து நாங்கள் பூனை கறி பிடிக்க போகிறோம்.
பாய் பாய்.
கொஞ்சம் வேணுமா?
ஆ, பன்னிக்கறி பிடிக்க போகிறோம்.
ஆ
பன்னிக்கறி.
நெய்யாக தான் நிற்கும்.
நெய்யா?
பன்னி குழம்பு வந்து கறி தான் வைப்பாங்க. அதை வந்து பொரிக்க மாட்டாங்க ஒரு நாளும். பொரிச்சு சாப்பிட்ருக்கியா நீ?
அப்ப நெய் வரும், அதான் நெய் செய்வாங்க.
ஆ, நெய் ஏதோ நான் கேடு.
அது தெரியாதுப்பா.
பண்ணிட்டு தான் கேட்கணும். நான் கேடு.
நெய் இருக்குல்ல.
அதான் உங்ககிட்ட கேட்கான்.
பாய்.
இது அப்பா காலைல தான் பிஸ்கட் இருக்குமா ரெண்டு. உப்பு ஜாஸ்தி ஜாஸ்தி வயிற்றுக்குள்ள தானே போச்சு போதும்.
சரியான உப்பு போதும். எடு.